வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா நம்ம 3 பீஸ்ல நமக்கு என்ன சொல்றது குர்த்திஸ்க்கான கலெக்ஷன், வெஸ்டர்ன் ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு எடுத்துன்னு வந்துன்னு இருக்கேன். ஒன் பை ஒன் வீடியோவை நீங்க தொடர்ந்து பார்த்துன்னே இருங்க. ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்க போகுது. வெரைட்டினா நிறைய பேசலாம் மாட்டேன், ஸ்ட்ரெயிட்டாகவே வெரைட்டி காமிக்க ஆரம்பிச்சிடுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் வெரைட்டி பார்த்தீங்கன்னா என் கையில இருக்கு நல்ல அழகான வெரைட்டி. கோல்டன் ஜெரீடோட ஒர்க்காக இருக்கு, அப்புறமா சீக்வன்ஸோட ஒர்க்காக இருக்கு. ஸ்லீவ்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்லீவ்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது பிறகு இந்த மாதிரி கொஞ்சம் பியூட்டிஃபுல்லான வெரைட்டி உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்மகிட்ட மட்டும் தான். பாட்டம் வியர் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்க போகுது, நீங்கள் பார்த்துன்னே இருங்க. நல்லா கான்ட்ரஸ்டிங் டிசைனிங்கான பாட்டம் வியர் கிடைக்கும். அப்புறமா இந்த மாதிரி நல்லா அழகான வெரைட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது, நீங்கள் பார்த்துன்னே இருங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி துப்பட்டா கிடைக்கும். ஃபுல்லாக இந்த மாதிரி கோல்டன் ஜெரீடோட ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிரும், நீங்கள் பார்த்துன்னே இருங்க. இது சொல்றது பார்த்தீங்கன்னா 3 பீஸ் துப்பட்டா, பாட்டம் வேர், அப்புறமா மேலே இருக்கிறது கூர்த்தி, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இதுவும் இன்னைக்கு கொஞ்சம் ஒகேஷனலாக தான் நான் உங்களுக்கு காமிச்சுன்னு இருக்கிறேன், நீங்கள் பாருங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி நல்ல அழகான டிசைன் ப்ளஸ்ஸு இந்த கோல்டன் ஜெரீடோட ஒர்க்கு ப்ளஸ் மல்டி கலர் இந்த மாதிரி பிங்க் கலரோட த்ரெட்டிங் ஒர்க்காக இருக்கு. ஸ்லீவ்ஸில் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் உங்களுக்கு ஸ்லீவ்ஸில் கிடைக்கும், நீங்கள் பாருங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ் பாட்டம் வேர்ல உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்க போகுது. பாட்டம் வேர்லாம் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டிங் டிசைன் உங்களுக்கு இதில் கிடைச்சிரும், நீங்கள் பாருங்க. அது பிறகு இதில் நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி கிடைச்சிரும். ரெண்டு சைட்லும் இந்த மாதிரி சீக்வன்ஸோட ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிரும், ஜெரீடோட ஒர்க் கிடைக்கும். அப்புறமா துப்பட்டால நீங்க பார்த்துடலாம், சீக்வன்ஸோட ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, நீங்க பாருங்க. அது பிறகு கொஞ்சம் சிம்பிளா வேணும் எனக்கு, இந்த மாதிரி ரொம்ப சக்கா சக்கு வேணாம், சிம்பிளா வேணும்னா நம்மகிட்ட சிம்பிளா கூட நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு, நீங்க பாருங்க. ஃபுல்லா இந்த மாதிரி பாட்டம் வேர் நம்மகிட்ட கிடைச்சிரும் கான்ட்ரஸ்டிங் டிசைனிங்ல. அது பிறகு இந்த மாதிரி துப்பட்டாவும் உங்களுக்கு கான்ட்ரஸ்டிங் டிசைனிங்ல நம்மகிட்ட கிடைச்சிரும், நீங்க பார்த்து. இப்போ நான் காமிக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிம்பிளாக தான் வரப்போகுது. நடுவில் உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல வெரைட்டியும் நம்மகிட்ட கிடைச்சிரும். எல்லாமே நம்ம கேச்ச கம்பெனிஸோட டேக்கோட தான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அது பிறகு இந்த மாதிரி பாட்டம் வேர் நம்மகிட்ட கிடைச்சிரும், நீங்க பார்த்துன்னு இருங்க. பாட்டம் வேர் இந்த மாதிரி கிடைக்கும். அப்புறமா இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ் உங்களுக்கு நம்மகிட்ட கிடைச்சிரும், நீங்க பார்த்துன்னு இருங்க. துப்பட்டாஸ் உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான டிசைனோட துப்பட்டா நம்மகிட்ட கிடைச்சிரும். அதுக்கப்புறமா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் ரொம்பவே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, எல்லா வெரைட்டிஸும் காமிக்க முடியாது, அதனால சில சில வெரைட்டிஸ் உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருக்கிறேன், நீங்க பார்த்துன்னு இருங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி பாருங்க, எவ்வளோ அழகா பியூட்டிஃபுல்லாக இருக்கு, நீங்க பார்த்துன்னே இருங்க பாருங்க.
சில்வர் ஜெரீடோட ஒர்க் உங்களுக்கு இதுல கிடைச்சிருக்கு. அப்புறமா சீக்வன்ஸோட ஒர்க் கூட நம்மகிட்ட கிடைச்சிருக்கு. அது பிறகு ஸ்லீவ்ஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ்ல உங்களுக்கு நம்மகிட்ட கிடைக்கும். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல அழகான டிசைன்ஸ் உங்களுக்கு நம்மகிட்ட கிடைச்சிருக்கும். நீங்க பார்த்துன்னு இருங்க. பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல அழகான டிசைன்ஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். அது பிறகு நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாட்டம் வேர்க்கான டிசைன்ஸ் கூட நம்மகிட்ட கிடைச்சிருக்கு. அதுவும் சீக்வன்ஸோட ஒர்க் கூட நம்மகிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னு இருங்க. இதுல உங்களுக்கு இந்த மாதிரி பாட்டம் வேர் நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பாட்டம் வேர் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும். அதுவும் சீக்வன்ஸோட ஒர்க்கில் தான் நீங்க பார்த்துன்னு இருங்க. ஃபேப்ரிக் வைஸ் வருஷ வருஷம் நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா ஃபேப்ரிக் வைஸ் வருஷா கூட நம்ம கிட்ட கிடைக்கும். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல அழகான வெரைட்டி. பாருங்க, இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க்கோ அது எல்லாமே உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். அது பிறகு இந்த மாதிரி நல்ல டிசைன்ஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்ம கிட்ட மட்டும்தாங்க. இதுல உங்களுக்கு பாட்டம் வேரும் இந்த மாதிரி நல்லா நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருங்க. சிம்பிள் அண்ட் சோபர்ல உங்களுக்கு இதுல இந்த மாதிரி துப்பட்டாஸோட ஒர்க் கூட நம்ம கிட்ட கிடைச்சிரும். ஸோ நண்பர்களே, இன்னைக்கு வெரைட்டி நம்ம நிறைய பார்த்துட்டோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல ஒரு செட்டு வேணும், எக்ஸ்எல்ஓ, டபுள் எக்ஸ்எல்ஓ இல்லை ட்ரிபிள் எக்ஸ்எல்ஓ அந்த மாதிரி சைஸஸ்ல கூட உங்களுக்கு வேணும்னா கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அது பிறகு இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான பார்கோட் ஸ்டிக்கர் வந்திருக்கு. இந்த பார்கோட் ஸ்டிக்கர்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸோட ஒர்க்கோட உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான். 5, 6, 7, 8 அந்த மாதிரி செட்ஸோட கிடைக்கும். நிறைய பாக்கி இருக்கு. நான் ஃபோர்ஸ்லாம் பண்ண மாட்டேன், நம்ம கிட்ட தான் வாங்குங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறது இந்த டைம்ல இருக்க வேண்டியது. ஸோ அதனால உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். இன்னமும் வெரைட்டி உங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்சிருந்தா நீங்கள் தாராளமாக கால் பண்ணிட்டு கேளுங்க. இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஏன்னா எந்த மாதிரி ஃபோர்ஸ்மெண்ட் நம்ம கம்பெனியில் இல்லை. அது தவிர்த்து வேற ஏதாச்சும் வீடியோவில் நீங்கள் கமெண்ட் கூட பண்ணலாம். கமெண்ட்ஸில் உங்களோட கேள்வி குறி ஏதாச்சும் இருந்தா கூட நீங்கள் தாராளமாக சொல்லலாம். மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். கமெண்ட்ஸில் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா டிசிஷன் உங்களுக்கு தான் இருக்கணும். டிசிஷன் எல்லாமே உங்கள் கையில் தான். எது தோணுதோ அது நீங்கள் செய்யுங்க. யாரையும் சொல்கிற பேச்சு அந்த மாதிரி சொல்லிட்டு நீங்கள் கேட்டுறாதீங்க. எது உங்களுக்கு நல்லன்னு படுதோ, எது உங்களுக்கு டிசிஷன் ஆகுதோ அதுதான் நீங்கள் செய்யுங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோவில் இவ்வளோ மட்டும்தான். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।